ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா பல வருடங்களை நான் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்திருக்கேன்லாம் சொன்னாலே வந்து துரத்தி விட்டுருவாங்க. காமெடி ட்ராக் நான் எடுக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அறாவன் கொண்ட கண்டியெல்லாம் போட்டு வந்து நிற்கான். இவன் என்னக்கு வந்திருக்கான் உங்க கூட? அதுதான் செந்தில் இருக்காங்க, இவன் எதுக்கு? நான் ஒரு படம் நடிச்சு அதுக்கு 10 ரூபா கொடுத்து பார்க்க முடியாம நாகேஷ் தேட்டர் வாசல்ல நின்று அழுதேன் நான்.
நண்பர்களே, இன்னைக்கு Nangai voiceல நம்ம கூட இருக்கிறவங்க கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கிய தமிழ் சினிமாவில நூற்றுக்கணக்கான படங்களை நடிச்சு சிரிக்க வச்ச குட்டி ஜாம்பவான் என்று அழைக்கப்படும் முத்துக்காளை அவர்கள். வணக்கம்னு.
வணக்கம். சரி, அது என்ன குட்டி ஜாம்பவான் ஜாம்பவான்லாம் கோச்சுக்கு போறாங்க. இந்த Nangai voice YouTube சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பேட்டி ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம். ராஜபாளையத்துல இருந்து சென்னை வரும்போது உங்க கனவு என்னவா இருந்துச்சு சார்?
ஊரை வளைச்சு போட்டுக்குவேன், 10 வீடு வாங்கிடுவேன், 2 பொண்டாட்டி கட்டுவேன் அப்படிலாம் நான் வரல. என்னுடைய ஒரே ஒரு ஆசை, சினிமா ஸ்டண்ட் யூனியன்ல மெம்பர் ஆகணும். எந்த ஒரு துறையில போகணும்னு நினைச்சாலும் அந்த துறையில நம்ம 100% கத்துக்கிட்டு தான் வரணும். இல்லை, அட்லீஸ்ட் அது ஒரு ஃபண்டமெண்டல் பேசிக், அதாவது தெரிஞ்சுட்டு வந்தாதான் நம்ம அதில் போய் மூவ் பண்ண முடியும். ஒரு டைரக்டரா வராருன்னா கதை சொல்ல தெரிஞ்சுக்கணும், ஒரு லவ் பண்ற வராருன்னா கவிதை சொல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? லவ் பண்ண வராருன்னா கவிதை சொல்லி தெரிஞ்சுக்கணும். எனக்கு அது தெரியாது, அதனால நான் சண்டை கற்றுக்கிட்டேன். கராத்தேல பிளாக் பெல்ட், சிலம்பம், ஜிம்னாஸ்டிக், அந்த சினிமா சண்டைக்கு என்னென்ன தேவையோ இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து ஒரு ஸ்டண்ட் நடிகராக சேர்றதுக்கான முயற்சிகள்ல தேடல்கள் போச்சு. அதுதான் வந்து ராஜபாளையத்துக்கு பக்கத்துல சங்கம்பட்டி என்ற ஒரு ஊர்ல இருந்து சென்னை நோக்கி வந்தது பயணத்துக்கான ஒரு தேடல்கள்.
ஸ்டண்ட் யூனியன்ல சேரணும்னு வந்த நீங்க எப்படி காமெடி நடிகரா மாறி?
நான் ஒரு ஸ்டண்ட் நடிகராக ஆரம்பிச்சு அதுக்கான தேடல்கள் ஒரு 10 வருஷம், ஒரு நாள் 2 நாள் இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து சினிமாவில் வந்தவங்கலாம், அண்ணே நான் 2 மாசமா ட்ரை பண்றேன்னே, யாரும் வாய்ப்பு தரலான்னு சொல்லுவாங்க. நான் 10 வருடங்கள் போராடி தான் 11வது வருடம் அந்த யூனியன்ல, ஸ்டண்ட் யூனியன்ல மெம்பரா சேர்ந்து அதுக்கப்புறம் பல படங்கள்ல ஸ்டண்ட் நடிகரா போயிட்டு ஒரு காமெடியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சு. நீங்க எந்த துறையில போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு சின்சியரா மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணி கிடைக்கிறது கஷ்டம், ஆனா கிடைச்சதுன்னா அதை விட்டுறாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன். என்னுடைய இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, கிடைக்கிறது கஷ்டம், போராடுங்க. ஆனா ஒரு வாட்டி கிடைச்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு பிடிச்சிக்கோங்க. அப்படித்தான் நான் பிடிக்க ஆரம்பிச்சேன்.
சினிமாக்குள்ள வர்றதுக்கு 10 வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? சோ அந்த 10 வருஷத்துல நீங்க என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
இந்த உடம்பு இன்னும் ஒரே மாதிரி 35 வருஷமா ஒரே மாதிரியா இருக்கிறது காரணம் அந்த 10 வருஷ போராட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா, என்ன கம்பெனி கம்பெனியா போனாலும் என்ன ஒரு நடிகனாவே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்திருக்கேன்லாம் சொன்னாலே வந்து துரத்தி விட்டுருவாங்க. நாகேஷ் தேட்டர் பக்கத்துல, பாண்டி பஜார்ல நாகேஷ் தேட்டர் பக்கத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும், மாடியில ஒன்று இருக்கும். ஒரு 6 ரூபா சாப்பாடு. அதை இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டேன்னா நாளைக்கு மத்தியானம் தான் சாப்பிடுவேன். இப்படி பல வருஷங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேளை 6 ரூபா என்னுடைய பட்ஜெட், அவ்வளவுதான் முடியும். அதுவும் சில நாள் கிடைக்காம போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா பல வருடங்களை நான் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இதோட சேர்ந்து சாலி கிராமத்துல இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சமாதிக்கு பின்னாடி இந்த பட்னியும் பசியோட ஆனா மனநிறைவோட நான் வந்து பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு, ஏன்னா என்னுடைய தொழில் வந்து சண்டைங்கிறதுனால அது வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ்ல இல்லைன்னா வந்து மிஸ் ஆயிடும். இதையும் டெய்லி செய்வேன். இது ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் போய் பீச்சுக்கு போய் அங்கே டைவ் அடிச்சுட்டு அதெல்லாம் கற்றுக்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து வருவேன். பட் வந்தா எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது. தண்ணி வர்ற வழியில குடிக்கிற தண்ணி எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் குடிச்சு, வீட்டில் கூட வந்து ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு தூங்கிடுவேன். அவ்வளோதான். இதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை. இப்படித்தான் வந்து என்னுடைய கஷ்ட காலங்கள், அந்த 10 வருட போராட்டங்கள் இருந்தது. ஆனா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி மட்டும் எனக்குள்ள இருந்தது.
இந்த மாதிரி நான் ஒரு கஷ்டம் பட்டதே இல்லை, இதுல இருந்து நான் வெளியே வர ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சம்பவம்?
ரெண்டு சொல்றேன். ஒண்ணு வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி கும்பல்ல போய் நடிக்க நிப்பாட்டுவார். அதில் வர்ற சம்பளத்தெல்லாம் அவரே வாங்கிக்குவார். கேட்டா சம்பளம் வரல சம்பளம் வரலன்னு சொல்லுவார். நிறைய கம்பெனி கூட்டி போவார். என்னை கீழே இருக்க சொல்லிட்டு ஆட்டோவில் போவார். கூட்டி போய் என் காசு தான் கூட்டி போய் என்னை கீழே வச்சுட்டு மேலே போயிட்டு அவருக்கு மட்டும் வாய்ப்பு கேட்டு வந்து சொல்லுவார், உனக்கு சேர்த்து கேட்டிருக்கேன், அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். இப்படி ஒரு நல்ல மனிதர் அவர். அவர் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்குறதுக்கெல்லாம் லிஸ்ட் கொடுப்பார். அதை நான் எங்கேயாவது கடன் வாங்கி கொண்டு போய் வாங்கி கொடுக்கணும். அவர் ஒரு படம் நடிச்சதா சொன்னாரு. நான் வரும்போது பூ அள்ளி போடுன்னு சொன்னார். அதே மாதிரி நான் உட்காந்து வரப்போறேன் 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 பூவை போடுனாரு. அது தூக்கி போட்டேன். பூ கீழே வந்துச்சு. என்னண்ணே காணும் அப்படின்னு வந்துட்டு போயிட்டேன்ல அப்படின்னாரு. அவர் வந்துட்டு போற அப்படி அவர் நான் பூவை தூக்கி மேலே போட்டு பூ கீழே வர்றதுக்குள்ள அவர் வந்துட்டு போயிட்டார். அதுக்கு நான் 150 ரூபா பூ பிளஸ் வந்து ஆட்டோ சார்ஜ், அன்னைக்கான செலவு, இதெல்லாம் நான் எங்கேயோ கடன் வாங்கி செஞ்சேன். இதுதான் இந்த கஷ்டம். பறவைகள் பலவிதம்னு ஒரு படம். ஏன்னா ஒரு ஓப்பனிங்ல ஒரு சீன், ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாங்க. அது ஒரு பஞ்சாயத்து நடக்கும், ஓப்பனிங்காக தான் இருக்கும். அதுல ஒரு ஆளா நான் நடிச்சேன். அதுக்கு செலக்ட் பண்ண பிரசன்னகுமார் சாருக்கு இந்த நேரத்தில் அவர் இல்லைன்னாலும் அவருக்கு நான் நன்றி சொல்றேன். அந்த படம் நடிச்சு நாகேஸ்வரத்துல ரிலீஸ் ஆச்சு. நாகேஸ்வரத்துல ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்க்கறதுக்கு எனக்கு 10 ரூபா இல்லை. நான் வாசல்ல நின்று படம் பார்த்துட்டு வர்றவங்கள்ட்ட, சார் இந்த படத்துல நான் இருக்கேனா? ஐயா எங்கப்பா? இந்த ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாங்களே, அது ஒருத்தர் நான் தான் சார். அந்த சீன் இருக்கா சார்? அந்த சீன் இருக்கா? நான் நீயாங்க தெரியல சார், நான் 4வது ஆகணும் சார். ஆமா இல்ல, அது நீதானா இல்லை? அப்போ அந்த யாரோ ஒருத்தர் நடிச்ச படத்துக்கு நான் 150 ரூபாய்க்கு பூ வாங்கி போட்டு தூக்கி விட்ட நான் ஒரு படம் நடிச்சு அது 10 ரூபா கொடுத்து பார்க்க முடியாம நாகேஷ் தேட்டர் வாசல்ல நின்று அழுதேன் நான்.
சார் இப்பவே நீங்க பார்க்க ரொம்ப ஒல்லியா இருக்கீங்க. அப்போ ஆமா சார், இப்பயும் பார்க்க நீங்க ரொம்ப ஒல்லியா இருக்கீங்க.
அது
சோ அப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இன்னும் ஒல்லியா தானே இருந்திருப்பீங்க.
நல்லா தான் இருக்கு.
அந்த டைம்ல உங்களுக்கு எப்படி ஸ்டண்ட்ல ஜாயின் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துச்சு? இல்ல
நான் ரொம்ப கேவலமா இருந்திருப்பேன்னு ஒரு கனவு.
அப்படியெல்லாம் இல்ல சார்.
நான் என்னுடைய வயசுல யாருக்கு ரசிகரா இருந்தேன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி சாருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன இருக்கும்? Song, fight. அப்போ எனக்கு வந்து ஃபைட்டு ரொம்ப பிடிச்சது. எம்ஜிஆருடைய ஃபைட்டு பிடிச்சது. இப்போ நடிகர் திலகம் சிவாஜி சார்னா என்ன நடக்கும்? டைலாக், பர்ஃபார்மன்ஸ், நடிப்பு அடிப்போம். மாதா சிறை செல்ல வேண்டும், மனோகரன் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுவும் கொழு மண்டபத்தில் அந்த குப்பமேட்டு கோட்டாயிட்டம்.
ஆணையிடுவது தந்தை. தந்தை அஞ்சா நஞ்சனை மகனாக பெற்றார். அருண் குணவதியை மனைவியாக அடைந்தார். அவர் பெற மறந்தது ஒன்றொன்று தாயே, அறிவு. அதைத்தான் அவர் பெற மறந்தார். மறந்ததை நினைவூட்டுகிறேன். உன்னால் முடியாது என்றா கூறுகிறேன். அவசரத்தில் அப்பா நிதானம் தவறியிருக்கலாம். எதற்கும் இவை காரணம் இல்லை. வருகிறேன். மனோகரா, உன்னை ஏன் அழைத்து வர செய்தேன் தெரியுமா? திருத்திக் கொள்ளுங்கள் தயவு செய்து. அழைத்து வரவில்லை, இழுத்து வர செய்து இருக்கிறீர்கள். உன்னுடைய கட்டளையை புரிந்து கொண்டிருப்பாய். கட்டளையாயுது கரை காண முடியாத ஆசை. பொன்னும் மின்னும் வைரமும் கூட்டி மகிழ்ந்து கண்ணே முத்தே தமிழ் பண்பை என்றெல்லாம் கொஞ்சி குழாவி தங்கத்திலான கட்டிலே சந்தன தொட்டிலே வீரனே என் விழி மிகுந்தவனே வீரர் வழி வந்தவனே என்று யாரை சீராட்டி பாராட்டி தராட்டீரோ அவனை, அந்த மனோகரனை இரும்பு கம்பியால் பிணைத்து சபை முன் நிறுத்தி சந்தோஷம் கொண்டாட வேண்டும் என்ற உங்கள் தனியாத ஆசைக்கு பெயர் கட்டளையா தந்தையே. இப்படி இப்படி இப்படிலாம் வாய்ப்பு கேட்டுதான் இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகிறதான், ப்ரிப்பேர் ஆகிட்டோம். அதான் சொல்ல, என்னுடைய ஆசை எல்லாம் கனவு எல்லாமே நான் சண்டை நடிகர். அந்த சண்டை நடிகருக்கு தேவையானதெல்லாம் கத்துக்கிட்டேன். சினிமால வந்து நுழையிறதுக்கு அந்த ஆசைகள்லாம் ஒரு காரணம்.
சார், காமெடின்றது கேர்ள்ஸை கவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஓகேங்களா? சோ உங்க லைஃப்ல இருக்க அந்த காமெடிக்கு பின்னாடி ஏதாச்சும் லவ் ஸ்டோரி இருக்கா?
நீ ஏதோ புதுசா இருக்கே மேட்ரு. காமெடி வந்து லவ் பண்ற விஷயமா, பொண்ணை அட்ராக்ட் பண்ற விஷயமா?
ஆமா சார், ஆமா சார், கேர்ள்ஸ் எல்லாம் கவர் பண்ணும் சார் ஈஸியா காமெடி.
என்ன யாரும் காதல் பண்ணிருக்கீங்க? என் வாழ்க்கையில காதல்ங்கிற ஒரு விஷயம் ஒரு தடவை கூட வந்து போனது. நான் அடிக்கடி போய் இப்ப ஓடு கீடெல்லாம் உடச்சிக்கிட்டு அலையும் போது, கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு அலையும் போது என்ன யாரும் லவ் பண்ணுவாங்களா?
இல்ல,
சே, இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால எனக்கும் அந்த லவ் சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு. இந்த லவ்வுக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ். அதை என்ன
அந்த ஆசை எல்லாம் இல்லையா சார் நீங்க லவ் பண்ணணும்?
ஆசை இருக்கும். இந்த மூஞ்சியை யாரும் லவ் பண்ணுவா? நான் லவ் பண்ணது யாருன்னா எங்க அக்கா பொண்ணு, கல்யாணத்துக்கு அப்புறம். அது கூட இப்போ ஊர்ல தான் நான் கல்யாணம் பண்ணேன். அங்க வந்து விஜய், நம்ம இளவரசு கேமராமேன் இளவரசு சாரு, பெஞ்சமின், நல்ல சிவான்னு சில நடிகர்கள் வந்தாங்க. ஆனா சென்னையில ரிசப்ஷன் வச்சேன். இந்த 10 வருஷம் கஷ்டப்பட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அனுபவங்கள் கஷ்டம் இல்லைங்களா, அது எங்க வந்து யூஸ் ஆகுது. அந்த கஷ்டம் என்னுடைய ரிசப்ஷன்ல நிறைவேறிச்சு. ஏகப்பட்ட ஜாம்பவான், புரட்சி கலைஞர் Vijayakanth, Sarathkumar sir, T Rajendar sir, AVM Saravanan sir, Pa Vijay, கிட்டத்தட்ட எனக்கு வடிவேல் சாரும் விவேக் சாரும் கூட நடிச்ச எல்லா நகைச்சுவை நடிகர்களும் ஒரே ஃபேமிலி. ரெண்டு பேரும் வடிவேல் சாரும் விவேக் சாரும் சேர்ந்து தனித்தனியா போயிருப்பாங்க. ஆனா சேர்ந்து ஒரு போட்டோவில் ஒரு ஃபங்க்ஷன்ல இருந்துக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மாதிரி என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க மயில்சாமி அண்ணன், சிங்கமுத்தண்ணன், கருணாசு, வையாபுரி, அதை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேர் வந்து இந்த மறக்க முடியாத நினைவு. இன்னும் எனக்கு இல்லை, என் பையன் இல்லை, அவர் கால் அவர் பேரன் வந்தா கூட பரவாயில்லை, நம்ம தாத்தாவுக்கு இல்லை, எங்க அப்பாவுக்கு இவ்வளவு பெரிய நண்பர்கள் வந்திருக்காங்களா நம்ம அப்பா கல்யாணத்துக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நினைவுகள் தான் நான் அந்த 10 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மருந்தா கிடைச்சது.
ஸ்டண்ட் மாஸ்டர் முத்துக்காளை அண்ணன்,
ஸ்டண்ட் நடிகர்.
ஸ்டண்ட் நடிகரா இருந்த முத்துக்காளை அண்ணன் நகைச்சுவை நடிகரா மாறினதுக்கான காரணம்?
ஃபைட்டரா சேர்ந்து ஷூட்டிங் பண்ண முதல் படம் காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற படத்துல தான் நான் ஃபைட்டரா ஒர்க் பண்றேன். நான் ஸ்டண்ட் நடிகரா கார்டு வாங்கிட்டு அப்படியே ஷூட்டிங் பண்ணுவேன். எனக்கெல்லாம் வேலை கிடைக்காதுன்னு சொல்லப்பட்ட காலகட்டங்கள்ல கார்டு பணம் கட்டிட்டு கார்டை கையில வாங்கிட்டு அப்படியே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போய் ஆலப்பி ஷூட்டிங் போனேன். என்னுடைய ட்ராக் அங்கதான் பார்த்தேன். நான் 10 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு ட்ராக் அங்கே மாறிச்சு. நான் ஹெல்ப்பரா போனேன். ஹெல்ப்பர்னா என்னன்னு தெரிஞ்சா உங்களுக்கு தெரியாது இல்லையா? பெட்டு தூக்கி போடுறது, ரோப்பு கட்டுறது, இதெல்லாம் போய் நான் வேலை செஞ்சேன். அப்படி போன படம் தான் மூணாவது படம் பொன்மனம். பொன்மனம் இளைய திலகம் பிரபு சார். இன்னைக்கு நான் சினிமால இருக்கேன்னா 3 பேரை தான் நான் நன்றியோட ஒத்துக்குவேன், சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் வந்து இயக்குனர் SP Rajkumar. அவர் யாருன்னா KS Ravikumar சாருடைய அசிஸ்டன்ட். நிறைய படங்களுக்கு காமெடி ட்ராக் வடிவேல் சார் எழுதியிருக்காரு. நாட்டாம படத்துக்கு அவர் தான் காமெடி ட்ராக். அவர் தான் SP Rajkumar. அவர் தான் அந்த இயக்குனர் தான் என்னை வந்து ஃபைட்டரா இருந்தவனா காமெடியா அந்த ட்ராக்கை மாத்தினார். அந்த ஃபைட் வந்து கனல் கண்ணன் மாஸ்டர் பண்ண வேண்டியது. ஏன்னா எங்க ஸ்டண்ட் மாஸ்டருடைய குருநாதர் கனல் கண்ணன்.
ம்.
அவர் பண்ண வேண்டிய ஃபைட்டு காமெடி ஃபைட்டு. அவர் ஹைதராபாத்ல இருந்து வர முடியாத சூழ்நிலை வரிசையா நிக்க வச்சு என்ன 15வது ஆளா இருக்கிற என்ன இயக்குனர் SP Rajkumar sir select பண்ணார். அவர் செலக்ட் பண்ணலன்னா நான் இன்னைக்கு யார் அவர் ஃபைட்டரோ ஃபைட் மாஸ்டர் அப்படி இருக்கலாம். அதை வந்து எங்க மாஸ்டர் வந்து டெவலப் பண்ணாரு. அதை பிரபு சார் ஒத்துக்கிட்டார். இதுதான் வந்து முத்துக்காளையுடைய ஒரு ஸ்டண்ட் நடிகரா இருந்து ஒரு காமெடி ஸ்டண்ட் நடிகனா மாறினதுக்கான காரணங்கள். அந்த இயக்குனர் SP Rajkumar தான் வந்து என்னுயிர் நீதானே, அதுவும் இளையதிலகம் பிரபு சார் தேவையான நடிச்ச படம்.
ம்.
அதுல கவுண்டமணி செந்தில் சார் ஒரு காமெடி ட்ராக் வரும். ஓடி பாப்பா உலகநாதன் ஒரு காமெடி ட்ராக் மெக்கானிக் செட்ல வரும். அந்த மெக்கானிக் செட்ல என்ன வந்து ஒரு அசிஸ்டண்டா சும்மா சேர்த்து விட்டார். அது ஒரு நல்ல சம்பவம் என்னன்னா, கவுண்டமணி என்னை பார்த்தவொன்னே அறாவன் கொண்ட கண்டியெல்லாம் போட்டு வந்து நிற்கான், அறா அவனுக்கு மேக்கப் போட்டது அப்படின்னா மேக்கப் போட்டதுன்னு கேட்டால் தான் வந்து நம்ம அப்படியே அதை தூக்கிட்டு போய் அப்படி வச்சுட்டு நல்லா மேக்கப்லாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி அது அந்த அந்த காலகட்டங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. ஓகே ரைட், வேணாக்கு வந்துருக்கான் உங்க கூட அதுதான் செந்தில் இருக்காங்க, இவன் எதுக்கு இல்லைண்ணே இது வந்து மெக்கானிக் செட்டு, பின்னாடி டயரை கீரை துடைக்கணும்ல, ஒரு ஆள் வேணும், அதுக்கு சம்பளம் இல்லாம நடிக்கிறது இவன் தான், அதனால இவளை வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி என்னை உள்ள நுழைச்சு அட்மாஸ்பியரா உள்ள நுழைச்சு நிறைய சீன் 7 சீன்ல என்னை வந்து அந்த படத்துல நடிக்க வச்சதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பலம். அப்போ ஒரு ரூல் ட்ராக் கிடைச்சது, ஒரு நாள் தான்டா உனக்கு அப்படின்னு சொல்லி அதை பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் ரசிச்சாங்க. அது அந்த ட்ராக்கை மாத்துனதுக்கு முக்கிய காரணம் எங்களுடைய இயக்குனர் SP Rajkumar.
Sir, Goundamani sir கூட நடிச்சிட்டீங்க. நம்ம சின்ன சின்ன கலைவாணன் விவேக் சார் இருக்காருல்ல, ஸோ அவங்க கூட நீங்க நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நான் நிறைய படத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பார்த்திருக்கேன் உங்க காம்போவை. ஸோ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அவர் கூட இருக்கும்போது?
விவேக் சார் நினைக்கும் போது உண்மையிலேயே வந்து நான் மட்டும் இல்லை, அவருக்கு ஏற்பட்ட மரணம் இன்னும் எனக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய திரை உலகத்துக்கே வந்து இன்னும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
நான் விவேக் சாரோட ஜாயின் பண்ணதுக்கு காரணம் வந்து இயக்குனர் ராசு முதல்வர். அவர் நான் பக்கத்து பக்கத்து ரூம் 4 வருஷத்துல தங்கிது. அவர் சொன்னார், ஒரே ஒரு சீன் நீ கத்துக்கிட்ட வித்தைக்கு அங்க ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து விவேக் சார் வந்து சொன்னாங்க, சார் இவர் உங்களை வந்து பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு அடிப்பார் சார். யோ நீ அடிப்பான்னு கேள்விப்பட்டிருக்க, அதெல்லாம் பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு அடிப்பாங்க, அடிப்பான் பாருங்களேன் இப்போ அப்படின்னு சொன்னதுனால அந்த சீன் ஒரு வெட்டினரி டாக்டரா நான் வருவேன். இன்னைக்கும் அந்த சீன் பார்க்கும்போது முத்துக்கால நீயாடா ஏதோ சங்கம்பட்டி கம்மாக்குள்ள பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருந்த நீ இன்னைக்கு பல்ட்டி அடிச்சு விவேக் சாரியே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா ஆகிய மாதிரி சந்தோஷம் இருந்தது. விவேக் சார் மட்டும் இல்லை, எல்லா கலைஞனும் நல்லா பண்ணா பாராட்டக்கூடியதான். இப்போ கொண்டு மணி சார்லாம் நான் டப்பிங் பேசும்போது அவன் பொசிஷன் சொன்னீங்க பொசிஷன் சொன்னீங்க, அவன் ஒரே டைலாக்ல பேசிட்டு போயிட்டே இருக்கான். ஒரு லென்த் டைலாக்லாம் பேசும் பொண்ணை இன்டர்வியூ பண்ற சீனா ஓம் பேர் என்ன பாப்பான், ஓம் பேர் என்ன அப்படி ஒரு லென்த் சீன் இருக்கும். அதெல்லாம் ஒரே டைலாக்ல அடிச்சேன். வடிவேல் சார் கூப்பிட்டு விவேக் சார் கூப்பிட்டு பிரிச்சாலும் கூட ஒரு மைண்ட்ல நின்று வச்சுன்னா யாரா இருந்தாலும் கூப்பிட்டு பேசிப்பார். அதுதான் வந்து நான் பூமகள் ஊர்வலம் டப்பிங் போகும்போது கூட அவர் டப்பிங் பேசிட்டு வெளியே வந்தாரு. என்னை பார்த்தாரு, முத்துக்காலா நாளைக்கு வாலின்னு ஒரு படம் காமெடி ட்ராக் நான் எடுக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் டைலாக்ல டப்பிங் பேசாத 2 படம் சொல்லுவேன். அதுல ஒரு படம் மிகப்பெரிய ஹிட் படம் வாலி. இன்னைக்கும் என்னுடைய மனசை உறுத்துது. அந்த டைரக்டருக்கு இந்த செய்தி போய் சேரணுங்கிறதுக்காக சொல்றேன். அந்த படத்துல எனக்கு பேட்டா கொடுக்கல, பெட்ரோல் இல்லை வண்டியில. ஏன்னா நான் பெசன்ட் நகர் பீச்சில் பூமுகல் இந்த ஆனந்த பூங்காற்றை நடிச்சுட்டு அங்கேருந்து பிலிம் சிட்டி போய் அங்கேருந்து இந்த சீனை நடிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து பிலிம் சிட்டிலேருந்து சாலிகிராமத்துக்கு டூ வீலர் தள்ளிட்டு வரணும். பேட்டா கூட எனக்கு கொடுக்கல.
2026 நியூ இயர் எங்களோட நேயர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கொஞ்சம் தெரிவிக்கிறீங்களா Nangai voice சார்பா?
அனைவருக்கும் 2026 இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நம்ம Nangai voice YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.